ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ வந்து சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்காக செய்ய போகிறோம். ஸோ இது வந்து வெளியாள் வச்சுலாம் செய்யல, நம்மளே வீட்டில் இருக்கிற ஆள் எல்லாருமே சேர்ந்து தான் செய்ய போகிறோம். ஸோ சாம்பார் சாதம் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே நிறைய ப்ரிப்பரேஷன் இருந்துச்சுங்க. பட் என்னன்னு தெரியல, இன்றைக்கி காலையிலேருந்து செம்ம வெயில் பொழந்துச்சு. அதில் வந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கே டைம் கரெக்டாக இருந்தது. அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கிண்டுறதுலேருந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. ஸோ சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த கிண்டுற வேலை தாங்க. ஸோ அக்கா பாருங்கள், எப்படி கரண்டி சைஸில் இருந்தாலும் எந்த அளவுக்கு கிண்டுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து சாம்பார் சாதத்துக்கு நல்லா தாளிச்சுலாம் கொட்டி நெய்லாம் ஊற்றி கொத்தமல்லிலாம் போட்டு செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது மாதிரி எந்த விசேஷம் இருந்தாலும் வந்து நாங்களே வந்து எல்லாமே வந்து செஞ்சுருவோங்க. எவ்வளோ தான் அளவு இருந்தாலும் சும்மா ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக சுற்றுறது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சமையல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் செம்ம ஷார்ப்பு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேசரியும் ரெடி பண்ணிட்டோம். பத்தாத்துக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு அன்னதானம் கொடுக்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.